Welcome back to my channel. So இன்னைக்கு இந்த வீடியோ வந்து என்னது, ஒரு இண்டக்ஷன் ப்ரோக்ராம் பத்தி தான் நம்ம பேசுறோம். இப்போ எல்லாத்துக்கும் காலேஜ் ஓபன் ஆக போகுது. ஒரே ஜாலி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் என்னது ஒரே ஜாலி. என்னது, ஸ்கூல் லைஃப்ல இருந்து காலேஜ் லைஃப்க்கு வர போறீங்க. இந்த தருணம் வந்து ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு புது அனுபவமா இருக்கும். உண்மையிலே அவங்க வாழ்க்கையில வந்து நீங்க காலேஜோட முதல் நாள் கால் வைக்கிறீங்களே, அந்த நாள் வந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் இருக்கக்கூடிய நாளா இருக்கும். ஏன்னா இந்த காலேஜ் வாழ்க்கையில ஒரு காலேஜ்ல எல்லா தரப்பு மாணவ சமுதாயம் எல்லாமே இருக்கும். ஒரு கிராமத்திலிருந்து வரலாம், ஒரு டவுன்ல இருந்து வரலாம், ஒரு சிட்டில இருந்து வரலாம், எல்லா ரிலீஜியஸ்லயும் வரலாம். சோ அது ஒரு புது சங்கமமா இருக்கும். மேபி என்ன அதர் ஸ்டேட்ல இருந்து கூட வரலாம். அந்த காலேஜ் வாழ்க்கை வந்து ஒரு புது அனுபவமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து 13வது படிக்க போறாங்களா இல்ல காலேஜ் படிக்க போறாங்களான்னு ஒவ்வொரு காலேஜுமே ஒவ்வொரு விதமா இருக்கும். 13வதா சொல்லும் போதே உங்களுக்கு என்னடா சார் இப்படி சொல்றாருன்னா, ஒரு சில காலேஜ் என்னது அப்படியே 12வதுல நீங்க ஸ்கூல்ல எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி வந்து 13வது, 14, 15, 16 மறுபடியும் ஒரு 4 ஸ்டாண்டர்ட் இருக்கிற மாதிரி காலேஜஸ்லாம் இருக்கும்னு நினைச்சிட்டு நீங்க வரலாம். இல்ல காலேஜ் வாழ்க்கை பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வரலாம். சோ இந்த காலேஜ் வாழ்க்கை வந்து உங்க வாழ்நாள்ல மறக்க முடியாத நாளா இருக்கும். அதனால ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க. முதல்ல வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் ஸ்கூல் லைஃப்ல இருந்து காலேஜ் லைஃப் போற அனைத்து மாணவ மாணவிகளுக்கு. இந்த கல்லூரி வாழ்க்கை இருக்குல்ல, அது உண்மையிலே ஒரு நைஸ் அனுபவம். ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு இனம் புரியாத சந்தோஷங்கள் இருக்கும். ஏன்னா நீங்க எல்லா டைப்ல இருந்து வந்திருப்பீங்க. கிராமத்துல இருந்து குக் கிராமத்துல இருந்து வந்திருக்கிறனால ஏன்னா லாங்குவேஜ் பேரியர் ஒன்று இருக்கு. ஏன்னா நீங்க தமிழ் மீடியம்ல இருந்து படிச்சு வந்திருக்கலாம், மேபி வந்து இங்கிலீஷ் மீடியம்ல இருந்திருக்கலாம். ஒரு சிலவங்க ரொம்ப ஷையா இருக்கலாம், ஒரு சிலவங்க ரொம்ப ஜோவியலா இருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காலேஜுமே வந்து இண்டக்ஷன் ப்ரோக்ராம். ஃபர்ஸ்ட் காலேஜோட முதல் நாள் வந்து மேக்சிமம் எல்லா காலேஜுமே என்ன செய்வாங்கன்னா, ஒரு பேரண்ட்ஸை கூப்பிட்டு ஒரு ஜஸ்ட் வந்து அந்த காலேஜோட introductions and rules and regulation பண்ணி ஒரு நல்ல ஒரு லஞ்ச் எல்லா காலேஜுமே ப்ரொவைட் பண்ணுவாங்க டே 1. அதுக்கப்புறம் வந்து காலேஜோட விசிட், உங்க பேரண்ட்ஸோட வந்து அவங்க என்ன செய்வாங்க, அந்த காலேஜ் கேம்பஸை விசிட் பண்ணுவாங்க, விசிட் சுத்தி காமிப்பாங்க. இது ஃபர்ஸ்ட் டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10 to 14 days ஒவ்வொரு காலேஜுமே ஒரு ஷெடியூல் பண்ணுவாங்க. இந்த டூ நார்மலா வந்து ஓரியன்டேஷன் சொல்லி ஒரு 14 டேஸ் நடக்கும். இந்த 14 டேஸ்மே வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் நடத்தவே மாட்டாங்க. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஈவெண்டா இருக்கும், ஒவ்வொரு கெஸ்ட் லெக்சர் வந்து பேசுவாங்க, ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து இந்த 14 நாள் வந்து உங்க வாழ்க்கையே வந்து ஒரு புது அனுபவமா இருக்கும். இது ஏன் இந்த ஓரியன்டேஷன் கொடுக்கறாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா லெவல் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வருவீங்க, புரியுதா? லோயர்ல இருந்து வரலாம், ஹையர்ல இருந்து வரலாம், மேபி வில்லேஜ்ல இருந்து வரலாம், டவுன்ல இருந்து வரலாம், சிட்டில இருந்து வரலாம், மேபி ரொம்ப பணக்காரங்களா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், மேபி வந்து லாங்குவேஜ் பேரியரா இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஓரியன்டேஷன்ல வந்து நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்குள்ள மிங்கிள் ஆகி ஒரு பேலன்ஸ் ஆகிறதுக்கு தான் வந்து என்னது ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் சொல்லி எல்லா காலேஜுமே நடத்துவாங்க. இந்த ஓரியன்டேஷன் வந்து உண்மையிலே வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு சந்தோஷமான இதா இருக்கும். இந்த ஓரியன்டேஷன்ல வந்து நீங்க வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் நீங்க மீட் பண்ணி, அதான் ஒரே இடத்துல தான் இருப்பீங்க. ஒரு ஆடிட்டோரியத்துல இருக்கும், ஒரு கிரவுண்ட்ல இருக்கும், ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், யோகா சொல்லி கொடுப்பாங்க, இல்ல குரூப் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ண சொல்லுவாங்க, இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இன்னொரு குரூப் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு காலேஜுமே வந்து ஒவ்வொரு விதவிதமான ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். இந்த விதவிதமான ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்போது நீங்க எப்படி இருக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப வில்லேஜ்ல இருந்து போறவங்களுக்கு அந்த முதல்ல இனிஷியல் வந்து உங்களுக்கு ஒரு ஹெசிடேட்டா இருக்கும். என்னடா இது, நம்ம ஒரு வில்லேஜ்ல இருந்து வரும்போது நம்ம எதுவுமே அமைதியா இருந்த நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ஜாலி மூடுக்கு வர்றதுனால அதுல வந்து நீங்க என்ன ஆகணும், மிங்கிள் ஆகணும். அதே மாதிரி ஷை டைப்பா வந்து யார்ட்டையும் பேசாம புக்கு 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 புக்குன்னு படிச்சுக்கிட்டு ஒரே படிப்பு இருந்தவங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்ல பண்ணி நீங்க என்ன ஆகணும், உங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி you should ready for the college life. அப்படின்னா என்னது, ஸ்கூல் லைஃப் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கும், காலேஜ் வாழ்க்கை வந்து வேற மாதிரி இருக்கும். அதுல நீங்க தான் வந்து அந்த ஒரு வரையறை வச்சுக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து +2ல இருந்து காலேஜ் வர்றீங்க. நான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இருக்கிற எல்லா மாணவ மாணவிகளை வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா நினைங்க. யாரையும் வந்து நீங்க என்ன செய்யக்கூடாது, ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது, ஒரு கேலி பண்ணக்கூடாது, ஒரு பட்டப்பேர் வச்சு கூப்பிடக்கூடாது. அவங்கள வந்து என்னது, ஏன்னா ஒரு வில்லேஜ் இருந்து வர்றவங்க ஒரு பெரிய சென்னை ஆர் கோயம்புத்தூர் லெவல்ல காலேஜ் வரும்போது அவங்களுக்கு என்னது ஒரு பய உணர்ச்சியில தான் இருப்பாங்க. அந்த பய உணர்ச்சியை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள வந்து இன்னும் வந்து பயமுறுத்தக்கூடாது. அவங்கள என்ன செய்யணும், சக மாணவ மாணவிகளா வந்து நீங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்ன செய்யணும், என்கரேஜ் பண்ணணும். இந்த இடத்துலதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டாகும். புரியுதா? அது எந்த டிபார்ட்மெண்ட் வேற இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டாகும். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்து ஒரு பெரிய பாண்டிங் ஃப்ரெண்டா வரும். அதே மாதிரி நீங்க சேர்ந்த பிறகு அடுத்தது வந்து நீங்க ஹாஸ்டல் போனீங்கன்னா உங்களுக்கு உங்க சீனியர்ஸ் இருப்பாங்க. அதாவது சீனியர்ஸ் வந்து நார்மலா வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக வந்து ஒரு 1 or 2 days வந்து ராக்கிங் கிடையாது, சும்மா வந்து உங்களை டீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதே உங்களுடைய சீனியர் தான் உங்களை கை கொடுப்பாங்க. நீங்க அடுத்தடுத்த எக்ஸாம் எப்படி எழுதணும், எக்ஸாம் நோட்ஸ் என்ன செய்யணும், அவங்களுடைய புக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஹாஸ்டல்ல வந்து ஒரு நல்ல நட்பு உண்டாகும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வறுமையில இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்க புக்கை வாங்கி படிங்க. ஏன்னா அதே மாதிரி கண்டிப்பா ஒரு ஹாஸ்டல் லைஃப்ல இருக்கும்போது உங்க சீனியர் வந்து உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருப்பாங்க. முதல் 1 or 2 days வந்து சும்மா வந்து உங்களை ஃபன் பண்ணுவாங்க. அவங்க வந்து உங்களை ராக்கிங்லாம் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் ஒரு ஃபன் பண்ணுவாங்க. அது ஃபன்னா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதே சீனியர்ஸ் அண்ணனோ அக்காவோ உங்களுக்கு வந்து உங்க கேரியரை டிசைட் பண்றவங்களா இருப்பாங்க. ஏன்னா நீங்க ஒரு எக்ஸாம் வந்து எப்படி படிக்கணும், ஒரு பிரசன்டேஷன் எப்படி பண்ணணும், ஒரு ஸ்டாஃப் கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது எல்லாமே வந்து உங்களுடைய சீனியர்ஸ் கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அதனால சீனியர்ட்டையும் நீங்க வந்து கொஞ்சம் வந்து என்ன செய்யணும், நல்லா மிங்கிள் ஆகணும். எஸ்பெஷலி வில்லேஜ்ல இருந்து போற ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, first impression is a best impression. நீங்க கிளாஸ்ல வந்து எப்படி வந்து உங்க ஃபேக்கல்டி கிட்ட ஹேண்டில் பண்றீங்களோ அதுதான் அந்த 4 வருஷமே வந்து உங்களை பத்தி அந்த ஃபேக்கல்டி கிட்ட வர்ற இம்ப்ரெஷன். அதனால வந்து நீங்க ரொம்ப பொலைட்டா ஒபீடியண்டா ஃபேக்கல்டி கிட்ட ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து என்ன டவுட் இருந்தாலும் ஃபேக்கல்டி கிட்ட கேளுங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ஏதாவது ஒரு புரியல ஒரு இதா மனுஷன் தைரியமா உங்க ஃபேக்கல்டி கிட்ட கேளுங்க. அப்படி இல்லையா தனியா வந்து அவங்க ஃபேக்கல்டி ரூம்ல போய் சார் எனக்கு புரியல, இது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னா எல்லா ஃபேக்கல்ட்டியும் வந்து ஃப்ரெண்ட்லி மேனர்ல தான் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஃபேக்கல்ட்டியை பார்த்து அரட்டுறாங்கன்னு பயப்படாதீங்க. எல்லா ஃபேக்கல்ட்டியும் வந்து கண்டிப்பா வந்து என்னது ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வந்து இந்த இடத்துல வந்து அந்தந்த நேரத்துல வந்து அந்தந்த சந்தேகங்கள் கேட்டுட்டு நீங்க வந்து என்ன செய்யணும், நல்லா படிக்கணும்.
எல்லாருமே வந்து காலேஜ் சேர்ந்துட்டீங்க. இருந்தாலும் வந்து நீங்க யாருமே வந்து என்னது என்னோட அன்சப்ஸ்கிரைப் பண்ணாம கண்டினியூ பண்ணுவீங்க நம்புறேன். இதை பார்த்துருக்க பேரண்ட்ஸ் வந்து உங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க மொபைல் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அவங்களையும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் எல்லாருமே என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இப்போ நீங்க உங்களோட காலேஜ் போறனால புது மொபைல் வந்திருக்கும். நிறைய வந்து உங்களுக்கான கெரியர் விஷயமா பேசியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்ல? பண்ணுவீங்களே? Thank you. Like, comment, share, subscribe.